அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போகின்றோம் என்றால், நமது கும்பம் ராசி நண்பர்களுக்கு தை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ராகு பகவான் தங்களது ராசியில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் ராகு வாய்ப்புகள் மற்றும் சவால்களின் கலவையைக் கொண்டு சக்தி வாய்ந்த இடமாக இருக்கலாம். அதன் செல்வாக்கை புரிந்து கொண்டு அதன் ஆற்றலை நேர்மறையாக பயன்படுத்த நனவான முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் தனிநபர்கள் நிறைவான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்த முடியும். ராகு உங்களுக்கு அளிக்கும் தனித்துவத்தைத் தழுவி நம்பிக்கையுடனும் சுய விழிப்புணர்வுடனும் உங்கள் பாதையில் செல்லுங்கள். ராகுவின் செல்வாக்கு தடைகளை முன்வைக்கும் அதே வேளையில் இது அசாதாரண சாதனைகள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளையும் வழங்குகிறது. அடித்தளமாக இருப்பதன் மூலமும் சமநிலையைத் தேடுவதன் மூலமும் மாற்றத்தைத் தழுவுவதன் மூலமும் நீங்கள் ராகுவின் சவால்களை பணக்கார மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கை பயணத்திற்கான வாய்ப்புகளாக மாற்றலாம். ஒன்றாம் வீட்டில் ராகு இருந்தால் தனித்துவம், சுதந்திரம் மற்றும் வழக்கத்திற்கு மாறான நோக்கங்கள் ஆகியவற்றில் வலுவான விருப்பம் கொண்ட ஒரு நபரைக் குறிக்கலாம். அவர்கள் மற்றவர்களால் பார்க்கப்பட வேண்டும் என்ற வலுவான விருப்பத்தை வெளிப்படுத்தலாம், மேலும் பெரும்பாலும் வெளிப்படையாகப் பேசுவார்கள். இதனால் அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படவோ அல்லது விரோதப் போக்கையோ ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் இந்த நிலைப்பாடு அவர்களுக்கு கூர்மையான அறிவுத்திறன், படைப்பாற்றல் மற்றும் பல்வேறு துறைகளில் தங்கள் நேரத்தை விட முன்னேறும் திறனையும் அளிக்கும். கேது பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திர ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். கேது பூர்வீக மக்களின் வாழ்க்கையில் ஒரு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது அதன் நேர்மறையான பக்கங்களையும் கொண்டுள்ளது. கேது என்பது பொருள்முதல்வாதம் மங்கத் தொடங்கும் புள்ளியாகும், மேலும் ஆன்மீகத்தின் மீதான ஆர்வம் வளரத் தொடங்குகிறது. எனவே கிரகம் தனிநபர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வேத ஜோதிடத்தின்படி ஏழாவது வீட்டில் கேதுவுடன் இருக்கும் பூர்வீகவாசிகள் ஆன்மீகத்தில் அதிக ஆர்வத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள், மேலும் அவர்கள் உலக ஆசைகளிலிருந்து விலகியதாக உணரலாம். இந்த கிரகம் பூர்வீக மக்களுக்கு ஜானத்தையும் செல்வத்தையும் வழங்கக்கூடும். ஏழாம் வீட்டில் கேதுவின் சொந்தக்காரர்கள் தங்கள் உறவுகளில் தன்னலமற்றவர்களாக இருக்கலாம் மற்றும் அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் உறுதியாக இருப்பார்கள். பூர்வீக ஜாதகத்தில் கேதுவின் நேர்மறையான விளைவு அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பக்கூடும். இந்த பூர்வீகவாசிகள் ஒரு கவர்ச்சியான வாழ்க்கையை வாழலாம் மற்றும் அவர்கள் தங்கள் உறவுகளில் ஆர்வமாக உள்ளனர். மறுபுறம், இந்த பூர்வீகவாசிகள் சிறிய விஷயங்களில் அதிகமாக வாதிடலாம் மற்றும் உறவுகளில் நம்பத்தகாத தரங்களைக் கொண்டிருக்கலாம். பரஸ்பர அனுதாபமும் பிணைப்பும் இல்லாததால் பூர்வீகவாசிகள் தங்கள் வாழ்க்கை துணையின் முன் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமல் போக வாய்ப்புள்ளது. இந்த முன்னேற்றங்கள் பூர்வீக குடிகளின் திருமண வாழ்க்கையை சீர்குலைக்கலாம்.
ஆனால் சரியான திருமண வைத்தியம் மூலம் அவற்றைத் தீர்க்க முடியும். இரண்டாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் அது ஜாதகரின் குடும்பம், நிதி நிலைமை, பேச்சு மற்றும் கல்வி ஆகியவற்றில் சில முக்கியமான விளைவுகளையும் சில சவால்களையும் தரும். பொதுவாக இது செல்வத்தை ஈட்டுவதில் தாமதத்தையும் கடின உழைப்பையும் குறிக்கிறது. ஆனால் பொறுமை மற்றும் ஒழுக்கத்துடன் நிலையான செல்வத்தை அடைய முடியும். ஆரம்ப காலத்தில் நிதி நெருக்கடிகள் அல்லது பண பற்றாக்குறை இருக்கலாம். ஆனால் நீங்கள் கடின உழைப்பு மற்றும் சிக்கன நடவடிக்கைகளால் பிற்காலத்தில் நல்ல செல்வத்தை சேர்க்க முடியும். நிதி விஷயங்களில் மிகுந்த ஒழுக்கமும் நடைமுறை அணுகுமுறையும் இருக்கும். குடும்ப உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் அல்லது பிரிவுகள் ஏற்படலாம். குடும்பச் சூழல் மிகவும் கண்டிப்பானதாகவும் கட்டுப்பாடுகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். பெற்றோருடன், குறிப்பாக தந்தையுடன், உறவுகள் சுமூகமாக இருக்காது. குடும்பப் பொறுப்புகளைச் சுமப்பது ஒரு சுமையாக உணரப்படலாம். நீங்கள் குறைவாகப் பேசக்கூடியவராகவும் ரிசர்வ்ட் ஆகவும் இருப்பார். பேச்சு கடுமையானதாகவோ அல்லது நேரடியானதாகவோ இருக்கலாம். இது சில சமயங்களில் மற்றவர்களைப் புண்படுத்தலாம். காலப்போக்கில் இவர்களின் பேச்சு முதிர்ச்சியடைந்து தத்துவார்த்தமான ஆலோசனைகளை வழங்கும் திறனைப் பெறுவார்கள். ஆரம்பக் கல்வியில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் அறிவார்ந்தவராகவும் எந்தத் துறையிலும் ஆழமான அறிவைப் பெறக்கூடியவராகவும் இருப்பார். கண் தொடர்பான பிரச்சினைகள், குறிப்பாக வலது கண்ணில், ஏற்பட வாய்ப்புள்ளது. பலர் தங்கள் சொந்த ஊரை விட்டு வெகுதூரம் சென்று அயல் நாடுகளில் வேலை செய்து செல்வம் ஈட்டுவார்கள். சனி பகவானின் பார்வை எட்டாம் வீட்டில் விழுவதால் இது ஜாதகருக்கு நீண்ட ஆயுளைக் கொடுக்கும். ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் இருப்பது ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அறிவு, அதிர்ஷ்டம், கலைகள் மற்றும் குலதெய்வ அருளைக் குறிக்கும் இடமாகும். இங்கு சுப கிரகமான குரு அமர்வது பல நன்மைகளைத் தரும். நீங்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் உண்டாகும். நீங்கள் சிறந்த அறிவாற்றல் கொண்டவராகவும் புத்திசாலியாகவும் இருப்பார். உயர்கல்வியில் சிறந்து விளங்குவார். மேலும் பல துறைகளைப் பற்றிய அறிவைப் பெற்றிருப்பார். இந்த இடம் புத்திரஸ்தானம் என்பதால் குரு இங்கு இருப்பது பொதுவாக நல்ல குழந்தைப் பேற்றைக் குறிக்கும். குழந்தைகள் அறிவார்ந்தவர்களாகவும் கீழ்ப்படிபவர்களாகவும் இருப்பார்கள். சில சமயங்களில் காரகோ பாவ நாஸ்தி விதிப்படி ஒரு குறிப்பிட்ட காரக கிரகமே அந்த வீட்டிற்கு அதிபதியாகவோ அல்லது அங்கேயே அமர்ந்தாலோ புத்திர பாக்கியத்தில் சிறிது தாமதம் அல்லது தடைகள் ஏற்படலாம். ஆனால் ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்தால் இந்த பிரச்சினைக்கு இடமில்லை. இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதால் முற்பிறவியில் செய்த நன்மைகளின் பலனாக இந்த பிறவியில் நல்ல யோகங்களை அனுபவிப்பார்கள். குலதெய்வத்தின் அனுகிரகம் இவர்களுக்கு உண்டு.
நீங்கள் நிரந்தரமான செல்வம் உடையவராக இருப்பார். குடும்பத்தை நேசிப்பவராகவும் குடும்ப உறுப்பினர்கள் வளமான வாழ்க்கை வாழ்பவர்களாகவும் இருப்பார்கள். கலைகளில் ஆர்வம் இருக்கும், மேலும் படைப்புத் திறன்கள் அதிகமாக இருக்கும். நல்ல பேச்சாளராகவும் அறிவார்ந்த ஆலோசனைகளை வழங்குபவராகவும் இருப்பார். சமூகத்தில் கரவம் மிக்க பதவிகள் கிடைக்கும். சில சமயங்களில் வயிற்றுத் தொல்லைகள் அல்லது குடல் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதன் பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12ஆம் வீட்டில் உள்ள புதன் உயர் கல்வி மற்றும் தத்துவ மற்றும் மறைவான கற்றலை தருகிறார். 12ஆம் வீட்டில் புதன் செல்வதால் செல்வம் மற்றும் பயணங்கள் மற்றும் வெளிநாட்டில் குடியேறும் வாய்ப்பு. தொழில்முறை முன்னணியில் நீங்கள் ஒரு முன்னணி பாத்திரத்திற்குத் தொடங்கிய ஒரு சிறிய நிலையில் இருந்து உங்களை அழைத்துச் செல்லும் வளர்ச்சியைக் கொண்டு வருகிறது. 12ஆம் வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு உயர்கல்வி, தத்துவக் கற்றல், ஆவிகளுடன் தொடர்பு மற்றும் மறைவான கற்றல் ஆகியவற்றை வழங்குகிறது. வேறொரு உலகத்திலிருந்து தகவல்களைப் பெறுவதற்கும் அதை நிஜ உலகத்துடன் தொடர்பு கொள்வதற்கும் வலுவான மனநலத் திறனை நீங்கள் கொண்டிருப்பீர்கள். உங்கள் தர்க்கரீதியான மற்றும் பகுப்பாய்வு மனமானது கற்பனை உலகில் இருந்து வருகிறது. இது பலரால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் உங்கள் புத்திசாலித்தனம் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. 12வது வீடு என்பது அனைத்து வகையான இழப்புகள், அன்பு, பணம், அறிவு போன்றவற்றின் வீடு. இது ஆன்மீகத்தின் உண்மையான வீடு. இது உங்களை மற்ற பகுதிகள் மற்றும் பரிமாணங்களுடன் இணைக்கிறது மற்றும் நமக்குத் தெரியாத விஷயங்களைக் குறிக்கிறது. அது வெளிநாட்டு வீடு. 12வது வீட்டில் உள்ள புதன் உங்களை மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதைக் குறைக்கும், மிகவும் கூச்ச சுபாவம் உள்ளவராகவும் தகவல் தொடர்புகளில் இரகசியமாகவும் இருக்கும். அதே சமயம் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள். 12ஆம் வீட்டில் புதன் உங்கள் பேச்சில் இழப்பை கொடுக்கும். ஒன்று, உங்களுக்கு பேசுவதில் சிக்கல் இருக்கும் அல்லது நீங்கள் அதிகம் பேச மாட்டீர்கள். இந்த வேலை வாய்ப்பு உங்களை ஒரு வெற்றிகரமான எழுத்தாளராக மாற்றுவதற்கான சிறந்த இடங்களில் ஒன்றாகும். உங்களது கற்பனை நுண்ணறிவை வார்த்தைகளாக வைத்து அனைவருடனும் தொடர்பு கொள்ளலாம். புதன் என்பது பேச்சு. உங்கள் பேச்சு தனிமைப்படுத்தப்பட்டால் கைகள் மூலம் தொடர்பு கொள்வதற்கான சிறந்த வழி. உங்கள் உண்மையான செறிவு கற்பனை மற்றும் நிழலிடா மண்டலத்திலிருந்து வருகிறது. ஆவி வழிகாட்டியிலிருந்து செய்திகளைப் பெற நீங்கள் ஆண்டனாவைப் போல ஆகிவிடுவீர்கள். அறியாதவற்றை அறிய உங்கள் உள்ளுணர்வு சக்தியை திறக்க முடியும் என்பதால் நீங்கள் ஒரு வெற்றிகரமான ஜோதிடராக முடியும். நீங்கள் உங்கள் மனதைப் பயன்படுத்தும்போது அது தனிமைப்படுத்தப்பட வேண்டும், மேலும் மக்களால் சூழப்படக்கூடாது. 12ஆம் வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு வெளிநாட்டு செட்டில்மெண்ட் மற்றும் வெளிநாட்டு நாணயம் மற்றும் வர்த்தகம் மூலம் வருமானம் தருகிறார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் ஆழ் மனதில் தொலைந்து ஆன்மீகம், கல்வி, கலாச்சாரங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை ஆராய்கிறார், அவரது குழப்பமான மனநிலையின் அமைதிக்காக. இருப்பினும் பூர்வீகவாசிகள் தங்களுக்கு எந்த ஒரு பாதையையும் தேர்ந்தெடுக்க முடியாது.
12வது வீடு தனிமைப்படுத்தப்படுவதைக் குறிக்கிறது. 12ஆம் வீட்டில் செவ்வாய் கனவுகள், கற்பனை மற்றும் இன்பங்களின் வீடாகும். இது அவர் அல்லது அவள் ஆற்றலை செலுத்தும் பாலியல் செயல்பாடுகளில் பூர்வீகத்தின் ஈடுபாட்டைக் காட்டுகிறது. 12ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் பூர்வீகவாசிகள் வேலை நோக்கங்களுக்காக தொடர்ந்து வெளிநாடுகளுக்குச் செல்ல வேண்டியிருக்கும். அங்கு அவர்கள் செவ்வாய் கிரகத்திலிருந்து தங்கள் ஆற்றலை உற்பத்தி செய்யும் வேலை வாழ்க்கையாக மாற்றுவார்கள். 12வது வீட்டில் செவ்வாய் பூர்வீக உலகில் இருந்து தனிமைப்படுத்தப்படுவதைக் காட்டுகிறது. இது பூர்வீகம் ஒரு ஆராய்ச்சியாளராகவோ அல்லது வெளிநாட்டில் தனியாக பணிபுரியும் கள விஞ்ஞானியாகவோ இருக்கலாம். பூர்வீகம் கற்பனை மற்றும் தெளிவான படைப்பு யோசனைகளால் ஆசீர்வதிக்கப்படலாம். அது அவரை ஒரு பிரபலமான மற்றும் படைப்பாற்றல் எழுத்தாளராக மாற்றும். 12ஆம் வீட்டில் இருந்து செவ்வாய் 7ஆம் வீட்டைப் பார்க்கும்போது அது திருமணத்தை பாதுகாக்கும் அல்லது பல திருமணங்களைத் தரும். இருப்பினும் இவரது பங்குதாரர் வாக்குவாதம், ஆதிக்கம் மற்றும் அவருக்கு சவாலாக இருப்பார். தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12வது வீட்டில் உள்ள சுக்கிரன் ஆழ்ந்த உணர்ச்சி உணர்திறன், மறைந்திருக்கும் திறமைகள், இரக்கம் மற்றும் தன்னலமற்ற அன்பிற்கான வலுவான ஆசை ஆகியவற்றைக் குறிக்கலாம். ஆனால் மற்ற அம்சங்களைப் பொறுத்து கடந்தகால உறவுகள், இரகசிய போக்குகள் அல்லது மறைக்கப்பட்ட ஆசைகளை விடுவிப்பதில் சவால்களைக் குறிக்கலாம். விளக்கப்படத்தில் உள்ள கிரகங்கள் அடிப்படையில் காதல் மற்றும் மகிழ்ச்சியுடன் கூடிய ஒரு சிக்கலான உறவு பெரும்பாலும் நுட்பமான அல்லது திரைக்குப் பின்னால் உள்ள வழிகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. நேர்மறை விளக்கங்கள். ஆழ்ந்த உணர்ச்சி இணைப்பு, பச்சாதாபம் மற்றும் ஆழமான மட்டத்தில் மற்றவர்களை புரிந்து கொள்வதற்கான வலுவான திறன் பெரும்பாலும் ஆழமான, அர்த்தமுள்ள உறவுகளுக்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கிறது. கலை நாட்டம். இசை, ஓவியம் அல்லது நடனம் போன்ற கலை நோக்கங்களில் படைப்பாற்றலுக்கான சாத்தியம், பெரும்பாலும் மறைக்கப்பட்ட அல்லது மாயத்தரத்துடன். ஆன்மீக ஆழம். ஆன்மீகத்தின் மீதான இயல்பான நாட்டம் மற்றும் உறவுகளில் உயர்ந்த அர்த்தத்தைத் தேடுவது. கவர்ச்சி மற்றும் கவர்ச்சி. மற்றவர்களை ஈர்க்கும் நுட்பமான வசீகரத்துடன் கூடிய கவர்ச்சியான ஆளுமை. பெருந்தன்மை மற்றும் பரோபகாரம். மற்றவர்களுக்கு உதவ ஆசை மற்றும் அழகு மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் காரணங்களில் பங்களிக்க வேண்டும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12ஆம் வீட்டில் சூரியன் தீவிர ஆன்மீகம். அவர்கள் தொடர்ந்து தங்கள் ஆளுமையில் வேலை செய்வதாகவும் தங்களை மாற்றிக் கொள்வதாகவும் நம்பப்படுகிறது. அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ தங்கள் கடந்தகால வாழ்க்கையிலிருந்து பெற்ற தங்கள் குணாதிசயங்களை மறுவடிவமைத்து மறுவடிவமைக்கிறார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களிடமும் கடந்தகால வாழ்க்கையில் அவர்கள் செய்த தீய கர்மாவின் விளைவுகளை எதிர்கொள்ளும் துரதிருஷ்டவசமானவர்களிடமும் அவர்கள் மிகவும் அன்பாக இருப்பதும் தெரிகிறது.
ஜாதகத்தில் 12ஆம் வீட்டில் சூரியன் தனிமைப்படுத்தலாம். அந்த நபர் ஒழுக்கமானவராக இருப்பார் மற்றும் அவர்களின் தொழில் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான அனைத்து விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகளையும் மிகக் கடுமையாக கடைப்பிடிப்பார் என்று கூறலாம். இவை சமூக மத விதிகளாக இருக்கலாம் அல்லது தனிநபரால் கற்பிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட சில தனிப்பட்ட நடைமுறைகளாக இருக்கலாம். தொழில்முறை முன்னணியைப் பொறுத்தவரை அவர்கள் சிறந்த செயல்திறன் கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் சிந்தனை செயல்முறை, இலக்குகள் மற்றும் இலக்குகளில் தெளிவைத் தேடுகிறார்கள். அவர்கள் தங்கள் யோசனைகளில் உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் மாறியவுடன் எந்தவொரு பணியையும் மிகவும் திறமையாக முடிக்க முடியும். நட்சத்திர நடிகர்களாக இருப்பதற்கான அனைத்து திறங்களும் தகுதிகளும் அவர்களிடம் உள்ளன. அவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் அவர்களின் தொழில்முறை அணுகுமுறையில் அர்ப்பணிப்புடன் உள்ளனர்.